பனை மரத்தை போடுங்க அப்படின்னு சொல்லிட வேண்டியதான். இதை நாங்க ஸ்டாண்டர்டைஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவோம். ஸ்டாண்டர்டைஸ்னா என்ன அப்படின்னா, ஒவ்வொரு பனை மரத்துக்கும் எவ்வளவு இடைவெளி விட வேண்டும். அந்த இடைவெளியில எதனால அப்படின்னா, இப்போ ஒரு ட்ரக் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒன்று எடுத்துட்டு வராங்க. அந்த ட்ரக்குக்கு மேல ஒரு கூண்டு ஒன்று இருக்கும். இதை நான் ஏற்கனவே ஒரு காணொலியில சொல்லியிருக்கேன். அப்ப இந்த மின் விளக்குகள் மிக உயரத்துல இருக்கிற அந்த மின் விளக்குகள்ல வந்து மின் சரியா வேலை செய்யணும்னா அதை மாத்தணும் அப்படின்னா இந்த ட்ரக்கை ஒருத்தர் ஓட்டிட்டு வருவாரு. அது மேல ஒருத்தர் கூண்டுல நின்றுக்கிட்டு அவர் மேல அப்படியே தானியங்கில மேல போகும். அந்த மின் விளக்கை மாற்றிட்டு கீழே வந்துடும். இப்ப இதுக்கு ரெண்டு பேருக்கு வேலை இருக்கு. இந்த மாதிரி தான் நாங்க என்ன சொன்னோம் அப்படின்னா, பனை மரம் இருக்கு, பனை மரத்துக்கு நடுப்புற இந்த மாதிரி வண்டிகளை ஓட்டி கொண்டு போயிட்டு அவங்க வந்து பனையில ஏறணும்னு கூட கிடையாது. இந்த மாதிரி ஒரு பொத்தானை அமுக்கணும்னா அது மேல போகும் அப்படியே தானியங்கி. அந்த தானியங்கில இருக்கிறவர் வந்து அந்த பாலையை சீவிட்டு அந்த குடங்களை மாற்றிட்டு அந்த மண் குடங்களை மாற்றிட்டு கீழே கொண்டு வந்து பதனியை நம்ம சேமிக்க முடியும், இல்ல கல்லை நம்ம சேமிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இதுல எங்கே இருந்து குலத்தொழில் வருகின்றது? ஏன்னா உங்களுக்கு அந்த மகிழுந்த ஓட்ட தெரிஞ்சு, அந்த ட்ரக்கை ஓட்ட தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்க என்ன சாதியா இருந்தாலும் நீங்க ஏறி உட்காந்து உங்களுக்கு ஓட்ட தெரிஞ்சுன்னா அது ஓடும். அதே மாதிரி மேல அதுல உட்காந்துருக்க அந்த கூண்ல உட்காந்துருக்கிறவரு அவருக்கு பாலையில போய் அதை சீவி விட்டு அதை வச்சா போதும், அதுக்கு வந்து சாதி தேவையில்லை. இதுல எங்க இருந்து சாதி வந்துச்சு அப்படின்னு தான் எனக்கு தெரியல.